வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
உங்களோட நேம், நம்மளோட ஊர் இங்கே எங்கே இருக்குங்கண்ணா? அதுக்கப்புறம் இங்கே என்ன பண்ணிருக்கீங்க?
என் நேம் வந்து செல்வராஜாங்க. நான் சேலம் மாவட்டம் ஆத்தூர் வந்து தாண்டவராயபுரம், அது kuberalakshmi nursery.
ஓகேங்கண்ணா. நம்மளோட vivasaya nanban சேனலில் ஏற்கனவே உங்களோட நர்சரி வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட என்னென்ன பூச்செடியெல்லாம் அவைலபிள் இருக்குன்னு பார்க்கலாங்களா?
ம் ஆ பார்க்கலாம்.
சொல்லுங்கண்ணா. அப்படியே ஒன்றுண்ணா
இது வந்து பார்த்திங்கன்னா போகைன் வில்லாமாங்க. நம்ம ஊரில் காகித பூன்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட ஒரு அஞ்சு ஆறு கலர் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இதில் வெரிகேட்டட், இது இலை வந்து ஒரு கலராக இருக்கும், பூ வந்து ஒரு கலர், இது டபுள் கலராக இருக்கும். இது எல்லோ, ஆரஞ்சு, ஒயிட்டு, இந்த மாதிரி இது வந்து நம்மள்ட்ட இதில் புஷ் டைப்பில் இருக்குங்க பிரதர்.
வீட்டில் வச்சுருக்கீங்கண்ணா.
ரோஸில் நம்மள்ட்ட பார்த்திங்கன்னா வெல்வெட் ரோஸ் இருக்குது. அடுத்து சென்ட் பன்னீர், நாட்டு பன்னீர், இது வந்து காஷ்மீர் ரோஸு, ஊட்டி ரோஸு, இதில் எல்லாமே நம்ம செவன் டேஸ் ரோஸு, இது எல்லாமே இருக்குங்க பிரதர்.
ஓகேங்கண்ணா. இப்போ ரோஸ்லாம் வந்து என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா?
நாம் வந்து ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா சின்ன கவர் வந்து ஃபார்ட்டி, அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் பாட்டில் இருக்கிறது ஒன் டுவெண்ட்டி, பிளாக்கு இது மாதிரி இருக்கிறது ஒன் ஃபிஃப்டி, இந்த ரேட்டில் இருந்து நம்ம கொடுக்குறோம் பிரதர். கவரில் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ், எயிட்டி அந்த ரேஞ்சில் கொடுக்குறோம் பிரதர்.
ஓகே. மொத்தம் எவ்வளோ கலர் இருக்குங்கண்ணா அப்ராக்சிமேட்டாக?
அப்ராக்சிமேட்டாக நம்மள்ட்ட ஒரு பத்து பதினஞ்சு கலர் இருக்குங்க பிரதர்.
ஓகே. பூவோடனாலும் நம்ம அப்படியே செடியை பார்த்து எடுத்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆ செலக்ட் பண்ணி பூ இருக்கும்போது தான் எடுக்க முடியும் பிரதர்.
ஓகே. கலரில் இருக்குது, அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
செம்பருத்தியில் ஒரு பத்து கலர் இருக்குங்க பிரதர். நம்மள்ட்ட ஹைப்ரிட் இருக்குது, நாட்டு வெரைட்டி இருக்குது, அடுக்கு செம்பருத்தி இருக்குது, எல்லா வெரைட்டியுமே ஆன செம்பருத்தி நம்மள்ட்ட இருக்குங்க பிரதர்.
ஓகே.
எல்லா கலர்லேயுமே இருக்குது.
ஓ, நாட்டு எது வேணுமாலும் எடுத்துக்கலாம், ஹைப்ரிட் வேணுமாலும் எடுத்துக்கலாம்.
ஆ ஹைப்ரிட் வேணாலும் எடுத்துக்கலாம் பிரதர்.
என்ன செடியில் இருக்குங்க?
இது வந்து எக்ஸோரான்னு சொல்லுவாங்க, நம்ம ஊரில் இட்லி பூம்பாங்க. இதில் ஒரு நாலஞ்சு கலர் இருக்குது. இதில் மினியேச்சர் எக்ஸோரா வந்து அந்த சின்ன வெரைட்டி அதுவும் இருக்குங்க பிரதர்.
ஓகே. வகையான பூச்செடிங்கண்ணா?
இது வந்து பார்த்திங்கன்னா எஸ்டர்டே, டுடே, டுமாரோன்னு சொல்லிட்டு இது ஒரு பூ வெரைட்டிங்க பிரதர்.
ஓகே
அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீப்பர் வெரைட்டி. இது பார்த்திங்கன்னா கார்லிக் ஒயின் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெரைட்டி நம்மள்ட்ட இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பாட்டில் ப்ரெஷ் அப்படின்னு ஒரு வெரைட்டி. அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் ப்ரைடல் குரூம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து லாங்கி லாங்கின்னு சொல்லிட்டு இது ஒரு மனோரஞ்சத்தில் ஹைப்ரிட் வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா பேட்ரியாட்னு சொல்லி ஒரு க்ரீப்பர் வெரைட்டி, பெட்ரியா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி இது. இதில் வந்து நமக்கு வீட்டுக்கு தேவையான வந்து க்ரீப்பர் வெரைட்டி நிறையா இருக்குங்க பிரதர்.
ஓகே. இந்த ஒயிட் கலர் இருக்குங்க.
அது ஒயிட் கலரில் இருக்கிறது அது ஒரு பூ வெரைட்டி தான் பிரதர். அந்த காம்பவுண்டில் வைக்கிற ஒயிட் டுராண்டா லைன் செடிமாங்க, அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட எல்லோ கலர், இது வந்து ஒயிட்டில் இருக்குங்க பிரதர்.
ஓகே. அடுத்து என்னென்ன இருக்குங்க?
இது காமிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தேமான தமிழில் சொல்லுவாங்க, இல்லைனா டெம்பிள் ட்ரீன்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட ரெட்டு, இது பார்த்திங்கன்னா ஒரு இதில் ஒரு நாலஞ்சு கலர் இருக்குங்க பிரதர்.
இது என்ன பிளான்ட்டுங்க?
இது வந்து யூபோர்பியான்னு சொல்லிட்டு இது பிராண்டு. இந்த பிளான்ட்டு பார்த்திங்கன்னா பிரதர் நம்மள்ட்ட ஒரு மூணு நாலு கலர் இருக்குது.
ஓகே.
இது வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும், கொஞ்சம் முள்ளாக இருக்கும். இது வந்து பூ மீடியம் சைஸ் தான் வரும் பிரதர்.
இது பெருசாக ஹைட் வராதுங்களா? ஓகே. ஒரு மூணு அடி நாலு அடி அந்த மாதிரி தான் வரும்.
ஒரு ரெண்டு அடிக்கு மேலே, ரெண்டு அடி அந்த ரேஞ்சு.
Okay okay. வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறதுனா அந்த மாதிரி அழகாக வைக்கிறது வச்சுக்கோம்.
வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறது
இது வந்து பூங்கிறது முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் கிடைக்குங்களா?
ஆ எல்லா நாளுமே இருக்கும் பிரதர்.
என்ன வெரைட்டிங்கண்ணா?
இது வந்து பார்த்திங்கன்னா முசாண்டான்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி. இதில் ரெட்டு நம்மள்ட்ட ஒயிட்டு எல்லோ அதெல்லாம் அவைலபிள் இருக்கும் பிரதர்.
இது எப்போவுமே பூ பூ வைக்குங்களா?
ஆ பூ இதுவும் சீசன் தான் பிரதர். ஒரு மூணு நாலு மாதத்துக்கு பூ வரும்.
ஓகே. இது என்ன வெரைட்டிங்க?
இது வந்து சம்மங்கி வந்து இது பேர் கொடி சம்மங்கி பிரதர். இது கொடியில் ஏற்றி விட்டால் கொடியில் வந்து அழகாக பூ இருக்கும். இது ஆ இது வந்து பார்த்திங்கன்னா ஜாதி மல்லி.
நார்மல் அந்த இதுங்களா?
நம்ம ஒரு இது வந்து ரெட் கலரில் இருக்க காம்போடைய இது. இது வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி. இதில் சாமந்தியில் வந்து நம்மள்ட்ட ஒரு ஏழு எட்டு கலர் இருக்குது. இது வந்து எல்லாம் அழகுக்கு பயன்படுத்திக்கலாம். இது வந்து கிறிஸ்மஸ் ட்ரீங்க பிரதர்.
ஓகே.
அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைடரு.
ம் ம்
இது வந்து ஸ்டார்லைட். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வீட்டுக்கு லேண்ட்ஸ்கேப்பிங் தேவையான அழகு செடிகள் எல்லாமே.
இந்த ப்ளூ கலரில் பூ இருக்குது இது?
இது வந்து இது ஒரு டிசம்பர் பூ மாதிரி இது ஒரு வெரைட்டிங்க பிரதர்.
ஓகே. இது என்ன செடி?
இது வந்து லெகஸ்டோமியான்னு சொல்லிட்டு இப்போ ஒரு வெரைட்டிங்க பிரதர். இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு ஒயிட்டு பிங்க்கு மூணு கலரில் இருக்குங்க பிரதர்.
இலையே நல்லா அழகாக இருக்குது.
அழகாக இருக்குது.
அதான் அதான். அடுத்து
இந்த அப்புறம் இந்த கலர்லேயே வந்து பூ வரும் பிரதர்.
ஓகேங்க. இந்த இலை கலர்லேயே பூ வருங்களா?
இது இலை கலர்லேயே பூ வரும்.
ஓகேங்க. அடுத்து இது என்ன பிளான்ட்டுங்கண்ணா?
இது வந்து ஜப்போட்டிக்கா, அது ஃப்ரூட் வெரைட்டி.
ஓகே.
இது வந்து பார்த்திங்கன்னா லில்லி.
ஓகே.
இந்த சங்கு பூவில் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட அடுக்கில் வந்து ப்ளூ இருக்குது, ஒயிட் இருக்குது, நார்மல் ஒத்த அடுக்கில் இருக்குது. இது அலமண்டான ஒரு எல்லோ கலர் பூவு. இதுக்கு இது பார்த்திங்கன்னா நம்ம வேலியில் கிரீப்பர் மாதிரி இது எல்லோ கலரில் பூக்கும். இது வந்து டொக்கமான்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூ வந்து நாலு நாலு கலரில் இருக்குது நம்மள்ட்ட. ஆ இது ரோஸ் வெரைட்டி தான் பிரதர்.
வெரைட்டிங்களா?
இது வெல்வெட்டு அல்லது பிளாக் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இந்த இது நம்மள்ட்ட நிறையா அவைலபிள் இருக்குது.
இது நம்ம வந்து வச்சோம்னா டெய்லியுமே பூவா கிடைக்குங்களா?
ஆ கண்டினியூவாக பூ வரும் பிரதர்.
அழகாக இருக்குது.
இது வந்து பார்த்திங்கன்னா லண்டனா அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நம்மள்ட்ட ஒரு நாலு கலர் இருக்குங்க பிரதர். இது நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா உன்னி பூ அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகேங்க. இதெல்லாம் என்னங்கண்ணா? அது இஞ்சி செடி.
இது வந்து பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா நம்ம லேண்ட்ஸ்கேப்பிங் வீட்டுக்கு முன்னாடி அழகாக வச்சுக்கலாம் பிரதர். இப்போ இது பார்த்திங்கன்னா ஹெலிகோனியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூ பார்த்திங்கன்னா இதே மாதிரி இருக்கும். இதில் இன்னொரு வெரைட்டி இருக்குது, பட்டர்ஃப்ளை மாதிரி கீழே வளைஞ்சு தொங்குற வெரைட்டி நம்மள்ட்ட இருக்குங்க பிரதர். உஜீனியான்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட உஜீனியாவில் மூணு கலர் இருக்குது. க்ரீன் இருக்குங்க பிரதர், வெரிகேட்டட் இருக்குது, அடுத்து பிளாக் இருக்குது. இது வந்து நிக்கோடியான்னு சொல்லிட்டு இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா இலையே வந்து ஒரு அழகாக இருக்கும். பூ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வயலட் கலரில் பூ பூக்கும்.
இதெல்லாம் என்ன செடிங்கண்ணா?
இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது வந்து வீட்டுக்கு முன்னாடி அழகாக வைக்கிற அந்த டெம்பிள் ட்ரீ மாதிரி அது ஒரு வெரைட்டி. இது இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒ ஒயிட் கலர் பூ வந்து அழகாக குச்சாட்டம் நல்லா அழகாக பூத்துக்கிட்டே இருக்கும்.
சரிங்கண்ணா.
இது வந்து பார்த்திங்கன்னா ரம்பைன்னு சொல்லிட்டுங்க பிரதர். இது ரம்பை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையை அப்படியே எடுத்து போட்டோம்னா பிரியாணி சாப்பாட்டுக்கு நல்லா மணமாக வாசமாக இருக்கும் பிரதர்.
ஓகே ஓகே. என்ன கலரில் இருக்குங்கண்ணா?
இது அரளியில் வந்து ரெட்டு இருக்குது, டார்க் பிங்க்கு, ஒயிட்டு, எல்லோ இருக்குங்க பிரதர்.
ஓகேங்கண்ணா. இது என்ன இதுங்கண்ணா? இந்த ரெட் கலர்.
இது வந்து அது லில்லி வெரைட்டி தான் பிரதர். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூ வாடாமே இருக்கும். இதில் நம்மள்ட்ட ரெட்டு ஒயிட்டு ரெண்டு இது இருக்குது. ஸ்பைடர் லில்லிங்கிறது அது ஒயிட்டில் வரும்.
ஓகே.
இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த இது வந்து பார்த்திங்கன்னா சன்னமல்லிங்க பிரதர், பச்சை முல்லைன்னு நம்மள்ட்ட சொல்லுவாங்க.
ஓகேங்க.
நம்மள்ட்ட காக்கட்டான், பால் முல்லை, அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட கனகாமரம், ரெட்டு, எல்லோ, குண்டு மல்லி, அடுக்கு மல்லி, குண்டு மல்லியிலே ஒம்பது அடுக்கு, நந்தி வட்டம், அலரி, சவுக்கு, மல்பெரி, எல்லா வெரைட்டியுமே நம்மள்ட்ட இருக்குங்க பிரதர்.
நார்மலாக கிடைக்கக்கூடிய எல்லா ஃப்ளவர் செடியும் நம்மக்கிட்ட இருக்குது.
ஆ எல்லா ஃப்ளவர் செடியுமே நம்மள்ட்ட இருக்குது.
ஓகேங்கண்ணா.
மகோக்கனி, ஆப்பிரிக்கன் கையா, செம்மரம், நம்மள்ட்ட கருமருது, நீர் மருது, எல்லா வெரைட்டியுமே நம்மள்ட்ட இருக்குங்க பிரதர்.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து நம்மளோட நர்சரியில் வந்து இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் வந்து என்னென்ன பழச்செடியெல்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னு வந்து பார்த்துருந்தோம்.
ம்
அப்புறம் இப்போ வந்து பூச்செடியில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துருந்தோங்கண்ணா.
ம்
இப்போ இந்த பூச்செடிங்கிறது இப்போ ஆத்தூர் மக்கள், இப்போ தலைவாசல் இந்த மாதிரி இருக்க மக்கள் வந்து நேரடியாக வந்து பார்த்து வாங்கிக்குவாங்க. இதே நீங்கள் வந்து பார்சல் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னென்ன ப்ரொசீஜர், அதை பற்றிலாம் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
பார்சல்லாம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அட்டைப்பெட்டியில் வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் பண்ணி செடி எந்த டேமேஜும் இல்லாமல் இது பண்ணிக்குவோம். செடி ஜ டேமேஜ் ஆனாலும் நாங்கள் மறுபடியும் ரெக்கவர் பண்ணி புது செடி அனுப்பி விட்ருவோம். இருந்தாலும் பார்சலில் வந்து அவங்கள்ட்ட சொல்லி தான் கொடுப்போம். தவிர்க்க முடியாததுன்னா நாங்கள் செடி வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து ஆன்லைனில் பா பார்த்து வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மினிமம் இவ்வளோ செடி இருந்தால் தான் கொடுப்பேன் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
அப்படிலாம் இல்லைங்க பிரதர். நூறுரூவா இரநூறுவாய்க்கு வாங்கினாலும் செடி கொடுப்போம்.
ஒரு செடி ரெண்டு செடினா கூட நீங்கள் வந்து ஆனால் இது ஆன்லைனில் வந்து இது பண்ணி விட்ருங்க.
ஆ கொடுத்துருவோம். ஆ ஆன்லைனில் கொடுத்துருவோம். நம்மள்ட்ட எக்ஸாட்டிக் கிரீப்பர் வெரைட்டிலேருந்து மேக்ஸிமம் எல்லா ஃப்ளவர் வெரைட்டிஸும் இருக்குங்க பிரதர். நாங்கள் வந்து அதை சேஃப்டியாக அனுப்பி கொடுத்துருவோம்.
ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம நர்சரியிலே இல்லாத வேறு ஏதாவது செடி வேணும்னாலும் நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம் பிரதர்.
ஓகேங்கண்ணா.
எனக்கு ஒரு ஃபோட்டோ சென்ட் பண்ணிட்டாங்கன்னா நான் அதை எங்கே இருக்கார் வாங்கி அரேஞ்ச்.
ஓகேங்க. இப்போ இதே பல்க் குவான்டிட்டிலாம் வாங்குறாங்க அப்படின்னா உங்களுக்குலாம் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணுவீங்களா?
ஆ கண்டிப்பாக. இப்போ விவசாயத்துக்கு தேவை அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி அந்த ரேஞ்சில் இருந்தே பண்ணி கொடுக்குறோம் பிரதர். குவான்டிட்டியை பொறுத்து இது பண்ணி கொடுப்போம்.
ஓகேங்க. அதாவது பல்காக செடி வாங்குறாங்க அப்படின்னா அக்ரிகல்ச்சருக்காக வாங்குறாங்கன்னா நீங்கள் இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபாயிலே பண்ணி தரீங்க.
ஆ அக்ரிகல்ச்சர்னால் கண்டிப்பாக இரு அந்த ரேஞ்சிலே பண்ணி கொடுப்போம். எவ்வளோ வந்து மார்க்கெட்டில் என்ன ரேட்டோ அந்த டைமுக்கு பொறுத்து இலை ஏறுனா ஏற்றி கொடுப்போம், குறைச்சின்னா குறைச்சி கொடுப்போம்.
ஓகேங்கண்ணா.
Okay brother.